ஆகட்டும்.
ஐயா ராஜா
வைத்து
சிறந்தாவணங்கிருக்கிறேன்.
வாழ்த்து வந்தபடியால் நீடுவாயாகத்தானே பாடுவான்.
இங்க வா, இங்க வாடா தேவையா.
கட்டு விட்டு போய் கிடக்குது.
இல்ல இவர் வந்தோல்ல, நான் இப்பே மனசு வந்தேன்.
வந்தவனே வந்தலே யாரு?
நான் யார்? நான் எப்பேர் பட்டோம்? நான் எந்த அரசன்?
பத்தவ அரசன் பிறந்த
நான் யாருக்கு பிறந்தேன்? நான் நல்லவனுக்கு பிறந்தனா இல்ல கண்ணவனுக்கு பிறந்தனா?
ஏடா அப்படியே சொன்னாரு. என் கம்மியாட்டி நான் யாரு, என் பேர் என்ன அப்படின்னு கேட்டாரு.
என்ன?
நான் நல்லவனுக்கு பிறந்த கெண்ட.
ஆமா, அது இருக்கட்டும், அது இருக்கட்டும், இருக்கட்டும்.
அது இருக்கட்டும் இருக்கட்டும் மச்சான்.
இவன் முன்ன பின்ன பார்த்தமா?
பார்த்தமா?
இல்ல வாயால முன்ன பின்ன பார்த்தமா?
அவரை நீ பார்க்கல, நீ பாத்தியா?
பார்த்தமாடா? சரி போ. இவங்க அம்மாவுக்கு போகும்போது ஒரு மாதிரி பூ வாங்கிட்டு போகணுமா?
பூ வாங்கிட்டு போனியா? நீ வாங்கிட்டு போனியா?
இல்லை ஒரு சாய்க்கு வாங்கிட்டு போகணுமா? இல்லை ஒரு புறா வாங்கிட்டு போகணுமா?
ஆ போனியா?
போகணுமா? இல்லை இவன் வீடு பக்கத்து, அம்மா நம்ம வீடு பக்கத்துல.
தெரியலையா?
இவங்க அம்மாவை முன்ன பின்ன என்னைக்காச்சும் கை இருந்தனா
கைமைனா கேள, நீ கேளு மச்சான்.
இருந்தமா? இல்லை வரராஜமா வந்தா இந்த முருகேசா அப்படின்னு சர்டிஃபிகேட்ல இருக்குதா?
ஆ முருகேசன். ஆ ரைட்டு.
அதை கேட்டு சொல்றான்.
ஏண்டா
இங்க வா மச்சான், மச்சான் நான் கேட்ட கேள்வி ரெண்டே கேள்வி.
வாடா வாடா, ரெண்டு தண்ணி ஏத்திக்கலாம் காலைல.
தெரிஞ்சிருந்தா தெரிஞ்சதுன்னு சொல்லணும், இல்லைன்னா இல்லைன்னு சொல்லணும்.
சரி.
நீ எங்க அம்மா கிட்ட போனியா, எங்க அம்மா கிட்ட போட்டியா, இல்லை
ஆனா சோமகந்த புண்டா தாழ்வடி.
வாடா
ஐயா ஐயா
இப்ப வேடந்தாய்க்கு வந்தபோது நான் யாரு?
அது இதுதான் தவறு, இதுதான் தவறு.
ஏன் மச்சான்?
அம்மா இடம் இருக்க நீ ஏன் போய் வேறத்தை தாங்கி வந்த?
வேடத்தையா?
வேடம்னா பாலகிருஷ்ண வேடம்டா. வேடம் தாங்கி வந்த போது
ஓ இதுயா ஐயா, இதோட விளக்கத்தை சொல்லுங்க.
நான் யாரென்று விளக்கம் தெரிந்து கொண்டாயா?
ஐயா சொல்லுங்க. உங்க பேரா துரியோதன மகாராஜன்.
சந்திர குலமே தோன்றிய திருமணனுக்கும் காந்தாரி அவனுக்கும் நான் பிறந்த எனது துருகான்.
காந்தாரி வணக்கம். அந்த பேரோ ஓஹோ ஐயா ஐயா துரியோதனன்
துரியோதன் துரி ஒத்தடலடா.
நான்
துரியோதனன் துரியோதனன்
எனக்கு எத்தனை நாம தெரியுமா?
எத்தனை பேருங்க?
துரியோதனன் என்றும் அல்லது சுயோதனன் என்றும்.
துரியோதனன் அது துரியோதனன்
ஓட்டிட்டே இருங்க அப்ப நல்ல
சுயோதன்டா.
சுயோதனா இது அந்த மாதிரி தெரிஞ்ச மாதிரி சொல்லுங்க.
ஆ சுயிடா சுய் சுயோதனன் அரப கொடியோன் என்றும் பூச்சக்கர கொடியோன் நந்தியா தட்ட ஓடி தோடுதாக இருக்கிற யா என்னடா?
செய்வாரு காமா. ஆ சுய் துரியோதனன் அறுபா கொடியோதனும் மூணு சகர கொடியோதனும். இதான் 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 சந்தேகமா இருக்கு. நந்தியாவட்ட மேல தோடு அணுங்கிறிய, அது எதுக்காக அணிந்த?
ஆ ஓ, அது எதற்காகத்தானே என் தந்தையாக திறந்த மன்னன் பிரிவிடே
ஆமா. ஆ ஓ சொல்ல
என்ன
நீதாங்க சொல்றீங்க.
பிறவிலே குரு திருப்பிரகாரத்தால் என் தந்தையாகிய யார் திருந்த மன்னன் இது நமக்கு வந்தது, இது வாழையடைய வாழையா வரக்கூடாது, நம்ம பிள்ளைக்கு வரக்கூடாது அப்படி என்று அந்த நந்தவனுக்கு மலருக்கு எடுத்து அது தோளாக தணிந்து மலர்பாக இருக்கு.
ஆகிய பெருவரன் வந்து நம்ம பிள்ளைக்கு வரப்படாது. ஆமா. ஆ சரி. ஆ ஓ சரி. ஆ அப்படி இருக்கு.
அப்படி இருக்க யாருக்கு வழங்கியாத முடியும், கையிலே தலையாக முடியும், பூச்சக்கர முடியும் என்று துரியோதன
முடியும் முடியும் பூச்சக்கர முடியும். ஆ துரியோதன மக துரியோதன காலையில சம்பளம் வாங்க போறீங்க. காலையில சம்பளம் வாங்கு.
நான் பிறக்கும் பொழுது எப்படி பிறந்தது?
எப்படிங்க
அதாவது தர்மன் பிறக்கும் பொழுது பூமடம் எழுதிதான்.
போயிடு பூமரம் என்று வந்தது.
நான் பிறக்கும் பொழுது ரத்தமழை விழுந்தது.
அப்படியே அதே இஷ்டம். ஆ ஆ
ஏனென்றால் என் நாயாக காந்தியாரவன் முதல் முதல் வந்து விட்டாரே. யார்? தர்மன் பிறந்து விட்டான். அப்படி ரெண்டு ஆறு மாதம் ஆ கர்ப்பமாக இருந்தா பிள்ளை தர்மன் பிறந்து விட்டானே அப்படி என்று இது பிள்ளையோ அல்ல பூச்சோ என்று அதாவது குழுவுகளை எடுத்து திடீர் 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 வயத்திலே கொத்து விட்டான்.
புரோட்டாரே. ஆமா கேட்பம்மா. ஆ புரோட்டாரே. ஆ பிள்ளையோ ஆ எடுத்து சந்தேகத்துல. ஆமா உடனே ஆறாபுரம் ஓடி கொண்டு இருக்கு.
அப்படி கொத்து விட்டது ரத்தமானது ஆறா புறகிறது.
ஆமா
பார்த்தார் காந்தராசன். அதாவது சத்தியாகிரக வம்சம் விளங்காத வருண் நூறு மண்பாண்டத்தை கொண்டு வந்து நூறு மண்பாண்டத்தில் அந்த உறைந்த விலங்கினால் வாரி நிரப்பி அதாவது முதல் முதலாகத்தானே கோழி எப்படி அவை காட்டு வருகிறதோ அதுபோல் நாயாக காந்தாரியானவர்கள் கோழி அவங்க கட்டபோல் காட்டு வந்தால் முதல் பானம் வெடித்தது.
ஆ கொண்டு வந்து ஆ ஆ ஆ ஆ அந்த முதபாண்டமாகிய. ஆமா ஆ அவங்க ஆ பிரித்தது.
அதில் வெடித்து
ஆ ஆ அதுல பிறந்தவனே நீங்க.
துரியோதனன்.
ஆமா அது மாதிரி ஐயா பாடி டப்பு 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 டப்புன்னு.
அந்த மாதிரி தம்பிமார்கள் இந்த தூசி துப்புருக்குதா லாஸ்ட் ஆ அது புரிந்தது.
ஆ ஆமா ஆ
அதுதான் தங்கையாகிய துச்சாலை என்று சொல்லக்கூடிய துச்சடி ஒரே ஒரு தங்கை.
உங்களுக்கா ஒரு போயா?
ஆமாண்டா. அது போகும் எந்த ஒரு பிரதமர் தம்பிமார்கள் எத்தனை பேர்கள் உனக்கு தெரியுமா?
ஆ ஆ சொல்லுங்க சொல்லுங்க.
போடுற ஒண்ணு போடுற
ஒண்ணு போட்டுங்க,
ரெண்டு பூஜ்ஜியம் போடு.
பூஜை போட்டுங்க.
இந்த லக்கத்தை ஒன்னா கூட்டு.
இந்த லக்கத்தை ஒன்னா கூட்டி விட்டுங்க. யாங்க நீ போட சொன்னீங்க, இந்த லக்கத்தை எல்லாம் ஒன்னா கூட்டி விடுங்க. நான் சுத்தமா கூட்டி விட்டேன்.
எழுத்த நங்கை கூட்ட வேண்டும்.
ஓ எழுத்த கூட்டணுமா?
ஆமாண்டா.
அச்சா இந்த சொல்றேன்.
ஒன்னு ரெண்டு
ஒன்று போட்டேன், ரெண்டு பூஜை போட்டேன்.
இப்ப கூட்டு.
ஒன்று பத்து நூறு.
என்னோட பிரதமர்
தம்பி ஏய் ஏய் வராங்க மாட்டணுமா?
அண்ணா
மகாராஜா மகாராஜா கூட்டு கேட்ப ஏன் அடிக்கிறா?
கூப்பிடு மச்சான்.
மகாராஜா மகாராஜா.
என்னடா என்னடா சந்தேகம் என்ன?
ஓ அம்மா அம்மா நல்லா இருக்காங்களா?
ஏண்டா வாயில் அடிக்கிற?
ஆ
தாயாய காத்தாரும் நான் ஒரு மணி பொழுது ஒரு மணி நல்ல கொழு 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 கொழு
ஆ பாத்தியா?
இருப்பாங்க இருப்பாங்க.
ஆ அம்மா உங்க அம்மா நூறு பிள்ளை பெத்து அப்படியே கொழு கொழுங்க.
ஆ சரி
ஆ
நாங்க அண்ணன் தம்பி ரெண்டு பேர்.
ஆ
ஆமா.
எங்க அண்ணன் முன்ன பிறந்தோம்.
சரி.
இந்த தேவையில போய் முன்ன பிறந்துட்டாங்க.
ஆ
எங்க அம்மாவுக்கு அப்படி வழி இல்லாத பிறந்து போனோம்.
சரி.
ஆ
முன்ன பிறந்து என்ன பண்ணா என் அம்மா இருந்த பால்ல ஒட்ட ஒட்ட ஈர்த்து விட்டாங்க.
ஆ அவன் சாப்பிட்டான்.
சாப்பிட்டான்.
சரி.
ரெண்டு என்னடா அகல போறா.
ஆ
ரெண்டாவது நான் பிறந்தேன் நான் பிறந்தேன் என் அண்ணன் என்ன பண்றான்?
ஆ ஆ ஆ
ஆனா பிறகு ரொம்ப கஷ்டம். எங்க அம்மா பத்து போச்சு.
ஓஹோ, உங்க அம்மாவுக்கு.
ஆ ஆ கபடி ஏன் அந்த தலை போய் மாட்டிக்கிச்சு.
ஆ ஆ ஆ ஆ ஆ எதுல?
பிறக்கும் போதே அவன் நாலே முக்கால் கிலோ.
ஆ அந்த தலை
ஆ
ஓ, அந்த புறக்க கூட வாசப்படியில.
வரக்கூடிய வழியில வாசல் தலை
ஆ
ஆ ஆ ம் ஆ ஆ ஆ ஆ ஆ
மாட்டிக்கு. என் அண்ணன் என்ன பண்றான்? கை சத்தில் உட்காந்துட்டு தம்பி வருவானா வர மாட்டானா, வருவானா வர மாட்டானா அப்படின்னு அந்த கை சத்தில் உட்காந்து அண்ணன் முறைச்சு பண்ணி பார்க்கறான்.
சரி.
அம்மா கத்துற கத்துல இந்த அக்கம் பக்கம் வீட்டுக்காரங்க அண்ணன் புள்ள பார்க்கறது நிப்பாட்டேன்.
ஆ ஏன் என்ன காரணம்?
ஆ அம்மா கத்துற அந்த மாதிரி.
என்ன காரணம்டா? ஓ, உங்க அம்மா அப்படி கத்துது. ஆ ஆ
ஆ ஆனா கடைசி காத்து கத்துனா பாரு, அப்படியே கவுந்து வேணும் விட்ட தொப்புன்னு வீழ்ந்தான்.
ஆ ஆ
அதை தேய்ச்சிட்டு போனதாங்க அந்த மூஞ்சி.
ஆஹா. ஓ, அதுல
அதுல கீச்சிட்டு போட்டு அந்த மாயம்.
அதுல போனதான்.
போனதுனால. ஆ
நாங்க அண்ணன் பேர் ரெண்டு பேரும் பிறந்த இந்த மாதிரி.
சரி, இப்போ
படாத பாடு.
ஆனா நீங்க நூறு பேர் பிறந்த நீங்க ஐயா, ஆனா எத்தனை குட்டி போடும்?
சந்தேகத்தை தைக்கணும். ஆ ஆ ஏ ஆனை ஒன்று போகணும்.
ஒண்ணு போடும்.
ஆ பண்ணி சரி சரி இருக்குதா?
பண்ணி எத்தனை குட்டி போடும்?
ஆமா.
பத்தும் போடும், அஞ்சும் போடும், பதினஞ்சும் போடும்.
பதினஞ்சு போடும்.
ஆ உனக்கு தெரியாதா?
ஆ போடா போடா போடா.
ஆ
அவருக்கு எல்லாமே தெரியுங்க.
ஏ பண்ணி அது திறமை கொண்டு போடும்.
ஆ பலதும் போடும்.
இது என்ன பண்ணும்? குட்டியில இங்க போட்டுட்டு அப்படி போய் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கும்.
ஆ சரி.
இந்த குட்டிக்கு பசி எடுத்த உடனே அங்க இருந்து ஓட்டோட்டமா விட்டாலும் எல்லாம் குட்டையை பார்த்து தொப்புன்னு இருந்தது.
ஆ ஆ ஆ
இந்த பண்ணி விட்டா என்ன பண்ண விட்டா மொச்சு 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 மொச்சுன்னு பால் குடிக்கும்.
சரி.
அந்த மாதிரி ஓயா குட்டையில வெந்துட்டே எல்லாம் குடிப்பீங்களா?
பண்ணி கூட்டம் வருதுன்னா
இல்லையா?
எங்க அம்மா பண்ணி கூட்டமாப்பா?
இல்லைங்க, நூறு பேர் பால் குடிக்கணும்.
நூறு பேரும் தாயாருடைய காந்தால் வைத்து கோழி எப்படி அவையும் காத்து வருகிறதோ அதுபோல் காத்து முதலாக நான் பிறந்தேன்.
ஆ ஆ
அதன் பிறகு தம்பிமார்கள் பிறந்தால், அதன் பிறகு தங்கை துச்சன் சொல்லக்கூடிய எங்களுக்கு ஒரே ஒரு தங்கை.
ஆ பரவாயில்ல. ஏன் மேடம்? ஆனா ஓயா சாமாத்திக்காரி ஓப்பனுக்கு கண்ணு தெரியாது, கண்ணு தெரியாது.
எப்படி எப்படி மச்சான்? அம்மா அவருக்கு கண்ணு தெரியாது. ஆமா,
நாம சோத்தை போட்டு கிடவனா அந்த மூலையில அம்மாவை திரும்புவான்.
அவர் மட்டும் தின்னுட்டே ஒரு மூலையில் படுத்துவாரு.
ஆனா ஒப்பனை எழுப்பிட்டு வேலை வாங்கிறா பாரு ஓயாக்காரி, அவ திறமையா.
தந்தையாக தரத மன்னன் பிறவிலே கூடு.
ஆ ஆ ஆமா பத்து
ஒரு நாள் இடத்தில் தாயாகி காந்தாரி யாரும் உன் மணவாளன் பார்த்து என் தந்தையாக திறந்த மன்னன் பார்த்து சிரித்தவுடனே, அடியே காந்தாரி, எனக்கு பிறவிலே குருடு இருப்பதால் என்னை பார்த்து நகைக்கிறாயே அப்படி என்று தாயாகி தெரிவிக்க, மன்னா தங்களை பார்த்து நான் சிரிக்கவில்லை, விளையாட்டுக்காக சிரித்து அன்றே பார்த்தா தாயாகி காந்தாரி என் தந்தையை போலவர் தன்னுடைய முந்தாரத்தில் கிழித்து கண்களை இறுக்கி இறுக்கி கட்டி விட்டா.
செத்தோடு கந்தாரி. ஆ ஆ சரிங்க. ஆ இருக்கவில்லை. ஆ காந்தாரானவர். ஆ ஆ அவளை கட்டி விட்டாய்.
ஆமாண்டா, அது போகும் என்னோட அருகே யார் யார்கள் இருப்பார்கள், யார் யார்கள் சூழ்ந்திருப்பார்கள் தெரியுமா?
அப்பாவை அப்பாவை போலவே. ஆ ஆ யாருங்க? ஆ சொல்லுங்க.
ஆமா, துரோணாச்சாரி, கிருபாச்சாரி, அஸ்வத்தாமன்.
சகுனி, துரோணாச்சாரி, கிருபாச்சாரி, அஸ்வத்தாமன் இப்பேற்பட்ட குருபர்களெல்லாம் யாவற்று பேரும் பிள்ளை சொல்லிக் கொண்டிருப்பார்.
ஆமா. ஆ ஆ நூறு பேர்கள்.
அதுவாகும் நாங்களோடு உறுப்பினர்கள் என் சித்த பாபடிகள் ஐந்து பேர்கள் அப்படி நூற்றி ஐந்து பேர்களும் பழைய கிருபாச்சலத்தில் துரோணாச்சலத்தில் பழைய கிருபாச்சலத்தில் துரோணாச்சலத்தில் சகல விதமான வித்தை கரைவதி வந்தோர்.
ஆ ஆ ஆ ஆமா. ஆ ஆ சமயத்தில் பீமன் ஆ சமயத்தில் ஓடும் பொழுதும்
அதாவது அப்படி கற்று வரும் சமயத்தில் தடுமையிலாகி வீமன் வீதியிலே கால்களை வீசி நடக்கும் சமயத்தில் அவன் ஓடும் பொழுதும் அவன் விளையாடும் பொழுதும் அவனை காற்றே திசை பெற்று என் தம்பிமார்கள்லாம் திடீர் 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 என்று கழுதி குய்யோமரை என்று ஓடினான்.
கட்டு ஆ ஓடினான்.
பார்த்தா தம்பிமார்கள் அண்ணா துரியோதனா, இந்த அதாவது தடிவேலாய் வீமன் இருக்கின்றான், ஒருவன் இருக்கான் அல்லவா, அவன் காட்டி திசை பெற்று நாங்கள் தொண்ணூத்தி ஒன்பது பேரும் கீழே விழுந்து குய்யோமரை என்று கத்தி கத்தி ஓடுகிறோம்.
ஆமா. ஆ பீமன். ஆமா. ஆ பேர்களும் ஓடுகிறோம். ஆ முறையிட ஆ
அப்படின்னு என் தம்பி எடுத்து என்ன முறையிட பார்த்தேன். அன்றே அவன் மேல் பகை கொண்டேன்.
ஆ
ஏது ஏது சின்னம் சிறு வயதிலே இந்த வீமனுக்கு இவ்வளவு பலம் இருக்கிறது, இவன் சரியான வாலிப காலத்தில் என்ன செய்வானோ அப்படி என்று அன்றே அவன் மேல் பகை கொண்டு நடக்கின்ற வழியிலே வசிகளை நாட்டினேன், குளிக்கின்ற குளத்தில் பூர்வசி நாட்டினேன், படுக்கின்ற வாய்களை விஷபாம்புகளை விட்டு ஐவராஜாக்கள் மாறுபடியாக பாம்பு கழித்தாக மாண்டவ மாறுபடியாக செய்தேன்.
ஆ வயதிலே பலம் இருக்கிறது, காலத்தில் செய்வானோ? ஆ பகை கொண்டு நாட்டி நாட்டிலே ஆ விட்டு ஆ ஆமாம். ஆ இறக்கவில்லை.
அதற்கும் இருக்கவில்லை தேவடியா பிள்ளைகள் இதிலும் தகவில்லை.
ஆ ஆமா
இன்னொரு விருத்தாலும் ஐவராஜாக்களை கொலை உண்டு மலை போல சாதத்தை கொண்டு வந்து சாதம் என்றால் வீமன் பெரிய பாகத்தானே உண்றுவான்.
ஆமா. ஆ ஆ உண்ணுவார் கொண்டு வந்து விஷத்தை கலந்து ஆ ஆ
மலை போல சாதத்தை கொண்டு வந்து அதிலே விஷபோசங்களை கலந்து ஐவர் ராஜாக்களுக்கு சாதத்திலே விஷத்தை கலந்து வைத்தேன். அப்படி கலந்து வைத்த உடனே பார்த்தான் வீமன் எப்படி உணவு அறிந்தானோ மணி வந்த தீபமானது அமைந்தவுடனே வீமனாகிய கேளும் பாண்டுகளே, அண்ணா தம்பிமார்களே, இந்த சாதத்தை நீங்க அருந்தப்படாது, நானே ஒருவனாக அருந்துகிறேன்.
ஆ பீமன் ஆ ஆமா. ஆ ஆண்டவர்களே ஆ ஆ அருந்தப்படாது, அருந்துகிறேன்.
ஐவர் ராஜாக்கள் விட்ட சாதத்தை அவன் ஒருவனாகத்தானே வாரி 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 சாதத்தை அறிந்தான்.
ஆ ஆ சாப்பிட்டா எல்லாத்தையும்.
ஆமாண்டா, அப்படி சாதத்தை அறிந்தவுடனே வீமனுக்கும் மழைக்கும் அதிகமாகிவிட்டது.
ஆ ஆமா ஆகிவிட்டது.
மாமா சகுனி மாமா, நாம் எல்லாம் அந்த வேலைகளை செய்தோம், தடுமையிலாக வீமன் மழைக்கு அதிகமாக இருக்கிறது அப்படி என்று காற்றிலே சென்று கற்றி கொடிகளை பிடிந்து கால் கைகள் கட்டி ஓடும் தடாகத்தில் வந்து விட்டான்.
சகுனி மாமா ஆ பீமன் இருக்குது சென்று ஆ கட்டி
ஓடும் தடாகத்தில் விட்டவுடனே வீமன் இறந்து போய்விட்டான்.
விட்டவுடனே இறந்து போய்விட்டான்.
அவனுக்கு கரும்பு காலி செய்ய வேண்டும்.
செய்ய வேண்டும்.
அஸ்தாபனம் முழுவதும் உடனே உயிரோடு வருகின்றான்.
ஆ ஆ ஆஹா ஆ மாமா
மாமா சகுனி மாமா, கடுமையிலாகி வீமன் இறந்து போய்விட்டால் செய்தோம், இறக்கவில்லையே, இன்னும் எப்படி ஆகியும் சூழ்ச்சி செய்து பாண்டவனை மடிக்கொண்டு வாரணாவதத்தில் அரைக்கு மாளிகை ஏற்படுத்தி பெருத்த மாளிகை ஏற்படுத்தி அதாவது கேளும் பாண்டவர்களே, உன் தந்தையாகிய பாண்டவர்கள்
மாமா இறக்கவில்லையே செய்து மடிக்க வேண்டும். ஆ ஆ ஏற்படுத்தி
யூடியூப்ல வரும், நெட்டில் வரும், யூடியூப்ல வரும்.
அதாவது உயிரிழந்து அலை போல் அடைகிறான்.
ஆ ஆ அழைத்து
அப்படி ரெண்டு வார அவரத்தில் திரு தர்மம் கொடுக்க கொண்டு அழைத்து உருவாசனமிட்டு
ம்
ஆ ஆ
அரைக்கு மாளிகை விடுத்து ஐவர் ராஜாக்களை குடி அறை செய்து அதிலே தீ விட்டு ஒழிச்சிடும்.
ஆ எல்லாத்துலேயும் வரும்.
ஆ அரக்கு மாளிகை தீ முட்டினார்கள்.
தீ முற்றிலும்
ஆ
வந்து சொல்கிறேன், சேனல் எழுதி விட்டு.
எப்படி ஆகும்? அதாவது அரக்க மாளிகை விட்டு மீண்டும் உருவெடுத்தார்கள்.
ஆ ஆஹா ஆ
மாமா சகிரி மாமா, சகிரி மாமா, என் மனமாது வாடுதையோ மாமா மாமாவே சகிரி மாமா, என் மனமாது வாடுதையோ. அந்த ஐவரை கொல்ல செய்தேன், ஐவரை கொல்ல செய்தேன். எனக்கு அழியாதி அளித்தாரா ஐவரை கொல்ல செய்தேன், ஐவரை கொல்ல செய்தேன். ஐயா ஒரு விதமான சூது நான் ஒரு கோடி சூது செய்தேன். ஒரு கோடி செய்தேன். ஆமா சங்கி மாமா, ஒன்றல்ல இரண்டல்ல, நான் பிள்ளையாக பிறந்த நாள் முதலாகத்தான் தேவடியா வழியாக ஐவர் ராஜாக்களை எப்படியாக இளமிலே படைக்கொண்டு ஒரு கோடி சூழ்ச்சிகள் செய்து அதிலும் உயிர் பிழைக்கவில்லை.
ஆ ராஜாக்களை ஆ சூழ்ச்சிகள் செய்து பிழைக்க
மீண்டும் மாண்டு ஐவர் ராஜாக்கள் ஓடி வந்து எங்களுக்கு பகுதி நாட்டை கொடு என்று கேட்டான்.
ஆ கேட்டால் ஆண்டவர்களே பரியந்தம்
அதே பாண்டவர்களே, என் உயிருள்ள வரைக்கும் டெல்லியாகி அஸ்தாபனம் உங்களுக்கு பார்க்க முடியாது.
கிடையாது.
அப்படி பார்க்க உண்டா?
ஆ காலத்தில் ஆ வியாதி நாடு ஆ ஆ ஆ
ஏற்கிற காலத்தில் உங்க முப்பாத்த ஆண்ட நாள் இருக்குது, ரியாதி நாட்டு ஆண்டது இருக்குது, சென்னை வீடுகள் கட்டி குடியேறுங்கள். அப்படி எதிர்த்தோம். அப்போ ஏற்பட்டு ஈச்சம் கட்ட வினோதமாகத்தான மாடமாக ஏற்படுத்தி வினோதமாகத்தான் உண்டார்கள்.
ஏற்படுத்தி ஆ
எங்களுக்கு பத்து பதினொன்றாகத்தானே ஒரு பெருப்பா பிள்ளையாக துரியோதனன் இருக்கான் என்று எங்களுக்கு தனி அழைப்பில்லை.
ஆ ஆமா ஆ
பத்துக்கு பதினொன்றாகத்தானே தருமன் அழைத்து அப்படி சென்றவுடனே அப்பேற்பட்ட மாடுமாடியை பார்த்தவுடனே மேடும் பள்ளமாகும், பள்ளத்திற்கு மேடாகும் இருந்தவுடனே நான் தவறி கீழே விழுந்து பெருவர தவறி கீழே விழுந்துள்ளது.
வா ஆ ஆ பார்த்த உடனே பள்ளமாகும் மேடாகும். ஆ ஆ
என் தம்பிமார்கள் ஒருவர் பின்னால் ஒருவரும் ஒருவர் பின்னால் ஒருவரும் அப்படி விழுந்தவுடனே அந்த பத்து சிரிக்கையானது அந்த மாளிகையாக இருந்து அடே அந்த கண்ணு பெற்ற மக்களா அத்தனை குருடன் உன்னோட மகனே குளிந்து வரக்கூடாதா அப்படி என்று கோவிலத்திலிருந்து களீர் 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 என்று அம்மா பேர்பட்ட ராஜசபையில் ஒரு பெண்ணை நம்மளை பரிகாரம் செய்து களீர் களீர் என்று சிரிக்கிறாளே அப்படி என்று மர்மமாகத்தானே மகா மாமா சகனி மாமா அவர் செய்தது என்ன?
விழுந்த உடனே ஆ ஆ ஆ ஆ ஆ இருந்து மக்களா குருடு குருடமரே வரக்கூடாதா? ஆ ஆ ஆ ஆ சபையில் செய்துவிட்டால் சிரிக்கிறாரே. ஆ ஆ மாமா ஆ ஆ ஆமா ஆ செய்ய வேண்டும்.
ராசியகம் செய்தார்கள். அதற்கு பகராகத்தானே எதுவாக செய்யும் மகனாகிய லட்சுமணனுக்கு பூணூல் கல்யாணம் என்று ஐவராஜாக்கள் அழைத்து நான் நேருக்கு நேராக சென்று அழைத்தா வருவார்களா?
ஆ ஆ ஆ வரமாட்டார்கள்.
அதனால் சித்தப்பா விதர்மையை ஒழித்து எப்படி ஆயிரம் பாண்டவர் வர வைக்க வேண்டும் அப்படி என்று பாண்டவர் ஒழித்து பெரும் மண்டபம் ஏற்படுத்தி மண்டபத்தை சூத்து பகடை ஆடி விளையாட்டுக்காக சூத்து பகடை ஆடி நாடு ராஜ்ய உப்பு சத்து அண்ணாக்கு விழாடு ஊம பயிராகிய தருமன் துடைத்து விட்டான்.
ஆ இந்திரன் கையிலே ஆ ஆ ஆ ஏற்படுத்தி ஆ ஆடி ஆ ஆ ஆ ஆ
அது மட்டும் இல்லாமல் கட்டிய மணியை வைத்து சூதியால் துடைத்து விட்டான்.
தோத்துட்டான்.
அதே பாண்டவர்கள் எப்பேற்பட்டு புடிய போன்றவர்கள் உன்னை போல் மாற்றிக் கொண்டார்கள்.
ஆ ஆமா. ஆ ஆண்டவர்களே அவர்கள் ஆ ஆ ஆ
அதே பாண்டவர்களே உன் ஆடவர்கள் அவர்கள் அப்படி என்று கலைந்து உடனே பிரசாமியார் பார்த்து அந்த பார்த்து சிரித்தாலே சீக்கிரம் சென்று ராஜ்யசபைக்கு அழைத்தவா அப்படி சிரித்த உடனே நான் ராஜ்யசபைக்கு வரக்கூடாது அப்படி சிரித்து விட்டான்.
ஆ சென்று அழைத்து வா. ஆ ஆ ஆ ஆ துச்சாதனா ஆ
என் தம்பியாக துச்சாதனை அழைத்து, தம்பி துச்சாதனா, அவளுக்கு அழைப்பு இருக்கிறா, அவளுக்கு மரியாதை இருக்கிறாள், சீக்கிரம் சென்று உன் காமாட்டை சுரட்டினாள், கையில இருக்கக்கூடிய காப்பாற்ற சொன்னான், இருந்து வந்து கொழு மண்டபத்தில் அமர்த்து அவளை ஏறா அவசியிலேயே அப்படி சொல்லிட்டான்.
ஆ புரட்டினால் புரட்டினால் தரதரவென்று ஆ ஆ ஆ துச்சாதனன் ஆ ஏற்றி ஆ ஆ
என் தம்பியாக துச்சாதனம் ஓடி கொண்டு வந்து சந்திரகாந்த வயலை ஏற்றி அபிமானம் செய்து, அண்ணா இது என்ன அற்புத நிற்பதமோ சூரிய பிரகாசமோ என்னோட மனம் கொண்டு வதைக்கும் கீழே இழுக்க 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 மலமலையா மலமலையா குமுறுகிறது, என்னால முடியாது.
ஆ பிரகாசமோ ஆ ஆ ஆ ஆ முடியாது.
முகம் சோர்ந்து மெய் சோர்ந்து கீழே வணங்கி விட்டான்.
ஆ ஆ
உடனே பூம பயிராகி தரும் தர்மத்தை வைத்து ஆடினான்.
ஆ ஆ ஆ ஆ கிடையாது.
அப்படி தர்மத்தை வைத்து ஆடினேன். பாண்டவரே, நான் உங்களுக்கு அடிமை கிடையாது, உங்க அடிமை நீக்கலாம்.
ஆ ஆ கைத்து ஆ
அப்படி அடிமை நீக்கி பனிரெண்டு கழித்து ஓராண்டு அஞ்ஞாதவாசம் கழித்து வந்தால் உங்கள் சேரக்கூடிய பாகத்தை தெரிவித்து கட்டளையிட்டேன்.
ஆ ஆ கைத்து ஆ
அதன் பிரகாரம் பன்னிரண்டு கழித்து அஞ்ஞாதவாசம் கழித்து அதாவது உலகமாவுடைய தூதாக தலைவிட்டான்.
ஆ ஆ ஆ ஆ முடியாது.
அதே கோட்டாவுக்கு நாயே யார் ஆக கேட்கிறான், உயிரில் வரையும் பார்க்க முடியாது, சண்டைதான் அப்படின்னு ஏகுலத்தில் பிறந்த கோபால கண்ணன் தூதாகத்தால வந்து ஆண்டவன் சேரக்கூடிய பகிர்நாட்டை கொண்டு என்றான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ கண்ணா ஆ மாமனா மச்சானா பிறந்தவனா ஆ ஆ நாட்டை ஆளட்டும்.
அதே கண்ணா, நீ யார்? எனக்கு மாமனா மச்சனா என் குலத்தில் நீ பிறந்தவனா? ஏய், நாங்கள் சிறந்தால் பாண்டவர்கள் நாட்டை ஆளட்டும், பாண்டவர்கள் வந்தால் நாங்களே நாட்டை ஆளுகிறோம் அப்படி என்று ஒன்று முதல் பதினெட்டாம் சண்டை ஏற்படுத்தி, அதாவது ஒன்று முதல் அதாவது பிராமணாகி விஷ்ணுவுக்கு துரோணாச்சார அதாவது ஜனாதிபதி உடைத்து பத்தாயிரம் வருஷத்தில் அந்த பேடு வயதாகி விஜயங்கினால் பேடு சிகண்டி முன்னே நிறுத்தி மாலபடியாக செய்து விட்டான்.
ஆ ஆளுகிறோம். ஆ ஏற்படுத்தி ஆ ஒன்று முதல் ஆ கொடுத்து ஆ ஆ ஆ நிறுத்தி ஆ ஆ
உடனே குருவாகிய துரோணாச்சாரிக்கு ஜனாதிபதி கொடுத்து அதாவது தர்மை பிடித்துக் கொண்டு வந்தால் அஸ்தாபனத்தை சிரத்தை தொடங்க வேண்டும், பதினாறு வருஷத்தை ஜனாதிபதி கொடுத்தோம்.
ஆ கொடுத்து ஆ துவைக்க வேண்டும். ஆ ஆ பதிமூணாம் நாள் யுத்தம்.
தர்மனை கொண்டு வருவேன் கொண்டு வருவேன். ஆனால் இந்த நடப்பது பதிமூன்றாம் உத்தத்தில் பதிமூன்றாம் உத்தம் யாருக்கு ஜெயம் யாருக்கு அபஜயம் ஒன்றும் தெரியவில்லை.
ஆ அபஜயம் தெரியவில்லை.
குருவாகிய துரோணார் அழைக்கணும்.
ஆ ஆ ஆமா.
அதற்கு முன்னவே பட்டத்திராணி பான்மதி தேவையாளாக பான்மதி இருந்தா சீக்கிரம் பான்மதி அழைத்து வா.
ஆ ஆ ஆகட்டும்.